ஹலோ.
அந்த பழுதாங்குடியிருப்பில் கோயில் வீட்டுக்கிட்ட உள்ள போகிற ஒரு வாரமாக மோட்ரு பிரச்சனையாம்ல.
ஆ ஆமாம், அதான் சொன்னாங்க.
என்ன இவ்வளோ அசால்ட்டாக இருக்கிறீங்களே?
அசால்ட்டாக இல்லை, இது வரைக்கும் பார்த்ததுக்கு எதுக்கும் பில்லு ஆகலை.
ஆ
அதனால தான் பார்த்துட்டு பார்ப்போம்டா. ஒரு மெக்கானிக் வரல.
சரி, அதுக்கப்புறம் சாப்பிடாம இருக்கலாமா? அதுக்கு
ஆமாம், அப்புறம் நம்ம பணம் கட்டி நம்ம என்ன பண்ணுறது?
இப்படி பதில் சொல்லக்கூடாது, நல்லா இல்லை, சரிங்களா? உங்கள் கடமை அது.
அதான் கம்ப்ளைண்ட் அங்கே கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லுங்கள் சோனல் மேடத்துக்கு.
நீங்கள் செய்ய மாட்டீங்க, உங்களால் முடியாது அப்படி தானே சொல்கிறீங்க நீங்கள்?
ஆ, சோனல் மேடத்திட்ட சொல்ல சொல்லுங்கள்.
இல்லை, அப்போ உங்களால் முடியாது அப்படி தான். உங்களை இல்லைன்னா தானே அங்கே போவேணா.
முடியாது முடியாது இல்லை, இப்போ தலைவர் இருந்தாலும் தலைவர் தானே சொல்லுவீங்க. அது மாதிரி இப்போ அவங்ககிட்ட சொல்ல சொல்லுங்கள் போயிட்டு.
ஆமாம், அப்படி கிடையாது. உங்களால் முடியலைன்னு சொல்லுங்கள், நான் அடுத்து பார்த்துக்கிறேன். அதை தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். நான் உங்களால் முடியுமா முடியாதா?
ஆ முடியலை அங்கே. ஆ அங்கே சொல்லுங்கள், சொல்ல சொல்லுங்கள்.
இல்லை, இன்னைக்கு பண்ண முடியுமா முடியாதான்னு கேட்குறேன் உங்கள்கிட்ட. ஒரு வாரமாக இருக்குது, உங்களுக்கு தகவல் ஏற்கனவே தெரியும் உங்கள்கிட்ட. உங்களுக்கு
தகவல் சொல்லிட்டாங்க, சொல்ல சொல்லுங்கள், அங்கே சொல்ல சொல்லுங்கண்ணே.
சரி, அது நீங்கள் தான், உங்கள் வேலை, அது எங்கள் வேலை கிடையாது.
எங்கள் வேலையே இல்லை, எங்கள் வேலை ரிப்போர்ட்டு வந்து இங்கே கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டரில் பதிவு பண்ணாங்களா?
ஆ கம்ப்ளைண்ட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி அங்கே நோட்டு தனியாக வந்து எழுதணுமா?
ஆ தனியாக கையெழுத்து போடணும்ல.
தனியாக கையெழுத்து போட்டு எழுதணுமா? எழுதி கொடுக்கணுமா உங்களுக்கு?
ஆ அன்றைக்கி கையெழுத்து வந்து போட சொல்லுங்கள்.
சரி,
கம்ப்ளைண்ட் லிஸ்ட்டில் பதிவானதான் அங்கே தான்.
அப்போ உங்களுக்கு ஃபோனில் சொன்னாலும் செய்ய மாட்டீங்க.
ஆ பதிவு பண்ணாதான் அதானே கேட்குறா. ஃபோனில் சொன்னது எழுத்து போனோம்னா எழுதி கொடுத்தா தானே ஓகே ஆகும்டா. ஃபோனில் சொல்லிட்டு போகிறதெல்லாம் கணக்கில் எடுத்துக்க முடியாது. இன்றைக்கி வந்து கம்ப்ளைண்ட் லிஸ்ட்டில் எழுத சொல்லுங்கள்.
ஒரு வாரமாக ரிப்பேருங்கிற நீங்கள் அவ்வளோ சாதாரணமாக இங்கே அங்கே வந்து எழுதுங்க, இங்கே வந்து எழுதுங்க, நீங்கள் கதை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. என்னட்ட நீங்கள் கதை சொல்கிறீங்க.
அப்புறம் என்ன, இப்போ நம்ம இல்லை, அந்த கோயில் வீட்லேருந்து பஞ்சாயத்து ஆஃபீஸ் எத்தனை கிலோமீட்ரு?
ஆ
கோயில் வீட்லேருந்து பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு எத்தனை கிலோமீட்ரு?
சரிங்க, இதை நீங்கள் அப்போவே சொல்லியிருக்கலாமா? பஞ்சாயத்தில் வந்து ரிசீவ் பண்ணுங்க, நான் வந்து பார்க்குறேன்னு நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல.
அப்போ ஆமாம், அப்போ எதுவும் சொன்னாரு.
இவ்வளோ விளக்கம் கேட்டதுக்கு அப்புறமா நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் இப்போ நான் இவ்வளோ விளக்கம் கேட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் சொல்கிறீங்க நீங்கள்.
நீங்கள் தகவல் சொன்னால் இங்கே வந்து இங்கே ரிப்போர்ட் பண்ணிடுங்கன்னு சொல்லி என்ன சொன்ன ஆள்கிட்ட. ஆ வர சொல்லுங்கள் ஆள் யார் உங்களை வர சொல்லுங்கள்.